வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri service centre. Already ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க ஒரு preethi trendy plus, அதாவது எந்த அளவுக்கு இங்கே பேர்ன் ஆகிருக்குன்னு கிரவுண்டிங்கில் பார்த்தா தெரியும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா தற்சாலியமாக ஒரு சின்ன ஒரு ஜம்பர் மட்டும்தான் அடிச்சிருக்கேன், சரிங்களா? அதாவது இங்கே சின்ன ஜம்பர் வரும். இந்த சன்னமான ஒரு ஜம்பர் வந்து பார்த்திங்கன்னா இது நேராக நமக்கு எங்கே வரும் அப்படின்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு ரெசன்ஸு போட்டு அந்த ஜம்பர்லேருந்து வரக்கூடியது இந்த இடத்துல ஒரு ஹண்ட்ரட் ஓம்ஸ் ரெசிஸ்டர் போட்டிருப்பான். இந்த ஹண்ட்ரட் ஓம்ஸ் ரெசிஸ்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எங்கே போகணும்னா நேராக இந்த ப்ரீசெட்டு நமக்கு இந்த இடத்துல வரும். அதாவது இந்த மாடலில் ப்ரீசெட் வராது, சரிங்களா? இந்த இடத்துல ஒரு எஸ்எம்டி ரெசிஸ்டர் போட்டிருப்பான், ஒரு முந்நூற்றி முப்பது ஓம்ஸ், அதாவது த்ரீ தேர்ட்டி ஓம்ஸு. அந்த த்ரீ தேர்ட்டி ஓம்ஸ் ரெசிஸ்டர் எந்த அளவுக்கு அங்கே பேர்ன் ஆகிருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த இடத்துல ரெசிஸ்டர் பேர்ன் ஆயிடுச்சு. அதாவது இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ப்ரீசெட் வரும் ஃபைவ் not ஒன்று. பட் இந்த ஃபைவ் not ஒன்று ப்ரீசெட்டுக்கு பதிலாக இந்த இடத்துல நமக்கு பார்த்திங்கன்னா இந்த ப்ரீசெட்டோட ஆப்போசிட் ஆப்போசிட்டுக்கும் இந்த இடத்துல ஒரு எஸ்எம்டி ரெசிஸ்டர் த்ரீ தேர்ட்டி போட்டிருப்பான், சரிங்களா? அது டபுள் த்ரீ ஜீரோ. இந்த எஸ்எம்டி பேர்ன் ஆகிடும். நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டிங் வந்து நமக்கு இங்கே எரிஞ்சு போனாலே இந்த இடத்துல ஒரு ஒன் not three, சரிங்களா? அதாவது ஒன் not three இங்கே டிஸ்க் ஒன்று வரும். இந்த டிஸ்க் வந்து பார்த்திங்கன்னா எரிஞ்சிருக்கும். நான் இன்னொரு இண்டக்ஷனில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இடத்துல டிஸ்க் இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், தெரியுதுங்களா? அந்த இடத்துல ஒரு டிஸ்க் வரும், தெரியுதுங்களா? இந்த இடத்துல இது என்ன ஆகும்னா உங்களுக்கு லூஸ் கான்டாக்ட், அதாவது இந்த ஜம்பர் வந்து ட்ரை சால்டர் இருக்கும் பட்சத்தில் நமக்கு இங்கே டோட்டலாக ஸ்பார்க் ஆகி நமக்கு அங்கே பேர்ன் ஆகிடும். இப்போ அதனால் இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஜம்பர் போட்டு சால்டிங் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து ஃபுல்லாக நம்ம ட்ரை அடிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல நீட்டாக ஃபுல்லாக ட்ரை அடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். ஆன் பண்ணி பார்த்து நமக்கு இண்டக்ஷன் இது வந்த கம்ப்ளைண்ட்டே பார்த்தீங்கன்னா ஆன் ஆகிட்டு உடனே ஆஃப் ஆகிடும். பட் ஆன் ஆகும், பட் உடனே ஆஃப் ஆகிடும். அந்த ப்ராப்ளத்துக்கு தான் நமக்கு கொரியர் அமைச்சிருக்காரு. பட் நமக்கு இங்கே ட்ரை ஆகும்போதே நமக்கு இந்த இடத்துல எஸ்எம்டி எரிஞ்சிரும். இப்போ நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஆன் பண்ணிட்டோம்.
ஓகே, இப்போ நமக்கு இப்போ அந்த ஆன் ஆஃப் ஆன் ஆகிட்டு உடனே ஆஃப் ஆகிற ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சு. பட் இப்போ நம்ம பாத்திரத்தை மேலே வச்சுட்டு சென்ஸ் ஆகுதான்னு பார்த்துடலாம். ஓகே, இப்போ நமக்கு பாத்திரத்தை மேலே வச்சோம் அப்படின்னா பாத்திரத்தை மேலே வைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பல்பு லோட் ஆகுது. சரிங்களா? மேக்ஸிமம் இந்த மாதிரி கிரவுண்டிங் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நமக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகும். இப்போ ரெண்டாவது ஹீட் விட்டு விட்டு தான் வரும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல த்ரீ தேர்ட்டி ஓம்ஸ் ரெசிஸ்ட் நமக்கு எஸ்எம்டி ரெசிஸ்ட்டு பேர்ன் ஆயிடுச்சு, அதனால் அந்த இஷ்யூ. இப்போ நம்ம இதை வந்து டைரெக்டாக பேரலில் கொடுத்து இப்போ நான் செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஃபேன் கனெக்ஷன் கொடுத்துட்டு நம்ம பாத்திரம் மேலே வச்சுருக்கோம். பட் இப்போ நான் ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இதில் என்ன இஷ்யூ வரும்னா அந்த ரெசிஸ்ட் நமக்கு பேர்ன் ஆனங்காட்டி உங்களுக்கு ஹீட் விட்டு விட்டு தான் எடுக்கும். தெரியுதுங்களா? ஹீட்டு நமக்கு விட்டு விட்டு எடுக்கும். இப்போ அந்த எஸ்எம்டி காம்பனண்ட்டுக்கு பதிலாக நம்ம வேற ஒரு ரெசிஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நமக்கு இண்டக்ஷன் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த ரெசிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி விட்டு நம்ம ஒரு டென் ஓம்ஸ் ரெசிஸ்டர் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ அந்த டென் ஓம்ஸ் ரெசிஸ்டர் போட்டு இப்போ நான் செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரெசிஸ்டர் நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த இடத்துல ரெசிஸ்டர் நம்ம டென் ஓம்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் ரெசிஸ்டர் கனெக்ட் பண்ணியிருக்கோம், அதை சால்டிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெசிஸ்டர் சால்டிங் பண்ணிட்டோம், கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம ரெசிஸ்டர் சால்டிங் பண்ணிட்டோம், டென் ஓம்ஸ் ரெசிஸ்டர் போட்டிருக்கோம். இப்போ ஹீட் எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா முதல்ல ஹீட் விட்டு விட்டு ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ நமக்கு கண்டினியூவாக ஒர்க் ஆகும். சரிங்களா? இப்போ நமக்கு கண்டினியூவாக ஹீட் ஆகிட்டு இருக்கும். இப்போ அந்த விட்டு விட்டு ஹீட் ஆகிற ப்ராப்ளம் நமக்கு சால்வ் ஆகிடுச்சு.
இப்போ நீங்கள் கேட்கலாம், அந்த டென் கே பிஎஃப் நீங்கள் போடலையா அப்படின்னு கேட்கலாம். ஒன் not three PF நீங்கள் போடலையான்னு கேட்கலாம். பட் அது நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ அது நான் இல்லாமல் ஆன் பண்ணுறதுனால தப்பு ஒன்றும் கிடையாது. பட் ஆனால் அது ரொம்ப நேரம் ரன் பண்ணாலோ இல்லை ரொம்ப நாட்கள் நம்ம ரன் பண்ணாலும் அந்த ப்ராப்ளம் வரும். அந்த டென் கே அந்த பிஎஃப் எதுக்காக போட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி லூஸ் கான்டாக்ட் ஆகும்போது இந்த சர்க்கிளில் நமக்கு, அதாவது இந்த ரெசிஸ்ட் பேர்ன் ஆகிட்டு ரெண்டாவது நேரம் நமக்கு ஐசிக்கு தான் வரும். இந்த ஐசி நமக்கு ஷார்ட் ஆகாது, அதாவது பிரச்சனை அங்கேயே நின்றும். சரிங்களா? அதாவது ஒரு சின்ன அந்த பிரச்சனை அங்கே ஏற்படும் போது உடனே அங்கே ஷார்ட் சர்க்கியூட் ஆகி இங்கே இதோட செகண்ட் செகண்ட் ஹாஃபில் ஸ்டாப் ஆகிடும். மூணாவது நமக்கு இங்கே வராது. சரிங்களா? அதனால தான் அந்த இடத்துல ஒன் not three PF அந்த இடத்துல கொடுத்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம அந்த பிஎஃப்பை சால்டிங் பண்ணிக்கலாம். இப்போ அந்த டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எஸ்எம்டி காம்பனண்ட்டு நம்மகிட்ட எல்லா இதுவுமே வச்சுருப்போம். இப்போ இந்த டென் கே டிஸ்க்கை நமக்கு அங்கே சால்டிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த டென் கே டிஸ்க்கை வந்து ஒரு முனையில் நமக்கு அந்த பக்கம் சால்டர் பண்ணிட்டோம், இன்னொன்று இந்த பக்கம் நம்ம சால்டிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த டிஸ்கை கிளியராக நம்ம சால்டிங் பண்ணிட்டோம். இவ்வளோதான் நமக்கு வேலை. சரிங்களா? இப்போ நமக்கு எந்த பிரச்சனைகளும் நமக்கு வரப்போவது கிடையாது. இப்போ நமக்கு அழகாக டிஸ்கை அந்த இடத்துல நம்ம சால்டிங் பண்ணிட்டோம். லைட்டாக பெட்ரோல் போட்டு நம்ம அந்த இடத்துல க்ளீன் பண்ணிக்கலாம். நண்பர்களே, இவ்வளவு தான் நம்ம வேலை. ரொம்ப கண்ணும் கருத்துமாக, அதாவது ரொம்ப சென்சிட்டிவாக நீங்கள் பாருங்கள். சரிங்களா? இந்த வேலை வந்து ரொம்ப கஷ்டம்னு நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே நினைக்கவே வேண்டாம். இது ஈஸி, நம்மளால் முடியும் அப்படின்னு நினைங்க. உங்களுக்கு பக்கபலமாக சந்தேகத்தை தீர்த்து வைக்க நான் இருக்கேன். சரிங்களா? அதாவது உங்களுக்காகவே நான், உங்களுக்காகவே நான். சரிங்களா? கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நீங்கள் நான் வந்து சந்தேகத்தை தீர்த்து வைப்பனோ வைக்க மாட்டேனோ அப்படிங்கிற டவுட்டே வேண்டாம். சரிங்களா? உங்களுக்காக நான், உங்களுக்காகவே நான். நீங்கள் பயப்பட வேண்டாம். என்னுடைய நம்பர் கார்னரில் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் நண்பர்களே நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். சரிங்களா? உங்களால் முடியலனா எனக்கு போர்டு கொரியர் அனுப்புங்க. நான் பக்காவாக உங்களுக்கு நான் பார்த்து சர்வீஸ் பண்ணி தரேன். இந்த மாதிரி கிளியராக உங்களுக்கு எப்படி சர்வீஸ் பண்ணணுங்கிறத நான் சொல்லித்தரேன். நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருக்கீங்க, ஆனால் இந்த மாதிரி கோர்ஸ்லாம் நீங்கள் நிறையா எங்கே நான் பழகிருக்கீங்க, எந்த கம்பெனிலாம் நீங்கள் ஒர்க் பண்ணீங்க, எப்படி பழகுனீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
என்னுடைய எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா என்னுடைய படிப்பு எந்த அளவுக்கு நான் படிச்சிருப்பேன் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். மீண்டும் இந்த மாதிரி தரமான பதிவில் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். என்னுடைய குவாலிஃபிகேஷனை யார் கரெக்டாக சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் நான் சந் சந்திக்கிறேன். இந்த மாதிரி ட்ரெண்டி ப்ளஸ்ஸு இன்னொரு ரொம்ப ரிஸ்க்கான ஒரு ப்ராப்ளத்தில் இன்னும் ரெண்டு போர்டு இருக்குது. அதை நம்ம கிளியராக சர்வீஸ் பண்ணி அந்த வீடியோ நான் கண்டிப்பாக பதிவிடுறேன். மிஸ் பண்ணாமல் நீங்களும் பாருங்கள். அதே மாதிரி நம்ம இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் என்னுடைய கடையோட ரிவ்யூ நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? லிங்க் நான் அதில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை மறக்காமல் அந்த ரிவ்யூவில் போயிட்டு எனக்கு ஒரு ஃபைவ் ஸ்டார் கொடுத்து உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் நான் பார்க்குறேன், ரிவ்யூவில் நான் பார்க்குறேன், யார் யாரெல்லாம் நமக்கு எப்படி உதவி இருக்கீங்க அப்படிங்கிறதையும் நான் பார்க்குறேன். அதை பார்க்குறதுக்கு நான் ஆவலோடு தான் இருக்கேன். ஓகே, லாஸ்ட்டாக நான் இதை வந்து ஃபைனலாக உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சேன். பிஎஃப் போட்டதுக்கப்புறம் நமக்கு எப்படி ரன் ஆகுதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம ரன் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு அங்கே கண்டினியூவாக ஹீட் ஆகிட்டு இருக்கு, சரிங்களா? ஓகே, இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். மீண்டும் நம்ம தரமான அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.